உன் வாழ்க்கையில் தினம்தோறும் நடக்கும் நிகழ்வுகளை நீ சாதாரணமாக நினைக்கின்றாய். ஆனால் அந்த சின்ன சின்ன நிகழ்வுகளுக்குள் தான் பெரிய அர்த்தம் என்னுடைய அருளாக ஒளிந்திருக்கின்றது. உன்னுடைய எதிர்கால நன்மை எல்லாம் அதற்குள் தான் அடங்கியும் இருக்கின்றது. இனி என்னால் உனக்கு சொல்லப்படும் யதார்த்தமான இந்த பட்டியலை தயவு செய்து கவனமாக முழுவதுமாக கேள். ஒவ்வொரு நிகழ்வும் உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது என்பதற்கான சான்றுதான். காலை நீ கண் விழித்தவுடன் ஒரு நல்ல சிந்தனை வந்தால் அது உன் நாளை சீராக்கக்கூடிய சுபசகுனம். இன்று நான் சொல்கின்றேன், உனக்கு நல்லது நடக்க தொடங்கிவிட்டது. உன்னுடைய வீட்டின் வாசலில் சிறிய பறவை ஒன்று கூவினால் கூட அது உன் இல்லத்தில் புதிய மகிழ்ச்சி நுழைவதற்கான குறியீடுதான். இன்னும் ஒரு சில நாட்களிலேயே பெரிய மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். பயணிக்கும் பொழுது யாராவது சிரித்த முகத்தோடு உன்னை பார்த்தால் அது உன் பாதை தடையில்லாமல் செல்ல போகின்றது என்பதை குறிக்கும். உன் முயற்சிகள் எளிதில் வெற்றியாகும் என்பதற்கான சான்று. திடீரென்று உன் மனதில் நீண்ட நாள் ஆசை நினைவுக்கு வந்தால் அது நிறைவேறும் நேரம் வந்து விட்டது என்பதை தெரிந்து கொள். உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் போகாது, நிச்சயம் கிடைக்கும் என்பதற்கான அறிகுறிதான் அது. நீ சோர்வாக இருக்கும் தருணத்தில் யாரோ ஒருவர் ஒரு நல்ல வார்த்தையை வந்து சொன்னால் அது பாபா உனக்கு நான் நேரடியாக அனுப்பிய உற்சாகம். இனி உன் மன அழுத்தம் குறைந்து மகிழ்ச்சி நிச்சயம் அதிகரிக்கும் என்பதற்கான சான்று அது. ஒரு சில நாட்களில் எதிர்பாராத நபர் உன்னை நினைத்து தொடர்பு கொண்டால் அது பிரபஞ்சம் உனக்கு உதவி தருகின்ற அறிகுறி. காத்திருந்த உதவி உன்னை தேடி தானாக வரும் என்பதற்கான அறிகுறிதான் அது. இரவில் தூங்க செல்வதற்கு முன்னால் மனதுக்குள் ஒரு சாந்தம் ஏற்பட்டால் அது இந்த பாபாவின் அருள்தான். ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உன்னோடு தொடர்பு கொண்டு பேசிக்கொண்டும் உன் சிந்தனைக்கு வழிகாட்டி கொண்டும் தான் இருக்கின்றேன். அன்றாட நிகழ்வுகளை ஒருபொழுதும் அலட்சியமாக நினைக்காதே. இன்றைய நாள் ஏனோ நமக்கு சாதாரணமாகவே சென்றுவிட்டது, ஒரு நல்லதும் நடக்கவில்லை என்று எல்லாம் உன்னுடைய நாட்களை நீயே குறைத்து எடை போடாதே. நான் உன் வழிகாட்டியாக உன் குருவாக இருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்க பெற்ற வரம் என கருது. அதுதான் உன் வாழ்வில் பெரிய ஒரு மாற்றத்தையும் திருப்பத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். நீ எனக்கு நன்றி கூறும் பழக்கத்தை மனதிற்குள் வளர்த்து கொண்டு வருகின்றாய். ஒரு சிறு உதவி கிடைத்தாலோ சிறு நல்ல வார்த்தையை உன் செவிகளில் கேட்டாலோ உடனே ஓடி வந்து மனதிற்குள் பாபா நன்றி என்று என் தரிசனத்தை கண்டு நன்றி தெரிவிக்கின்றாய். இப்படிப்பட்ட சூழலில் நீயும் நானும் பிணைப்போடு இருந்து கொண்டிருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்லதுதான் நடக்கின்றது, இனிமேலும் நடக்கும். ஒவ்வொரு உதவியாக உன்னை தேடி வரும்பொழுது ஆச்சரியப்படுவாய், இது எப்படி நடந்தது?
என்று நீ மனதிற்குள் வியப்படைவாய். என்னை நினைத்ததன் காரணமாக தான் நடந்தது என்று நான் உடனே உனக்கு ஒரு தெளிவையும் கொடுப்பேன். இந்த பிரபஞ்சமே உனக்கு சாதகமாக இனி செயல்பட தொடங்கும். மனதில் நீ நினைக்கின்ற எல்லா ஆசைகளும் ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கும். இது நாள் வரை ஏக்கத்தோடு நீ எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காமல் போனதால் கவலையோடு இருக்கின்றாய். அந்த கவலைகள் எல்லாம் தீரக்கூடிய நேரம் இது. உன் துயரங்கள் அனைத்தும் அழிய போகும் நேரம் இது. இன்பங்கள் அலைக்கடல் என பெருக்கெடுத்து ஓட உன் வாழ்க்கையே இனி எல்லையில்லா இன்பத்தை காணும் என்று உறுதி கொடுக்கின்றேன். உன்னுடைய உள்ளத்தில் இல்லத்தில் இனி புது மகிழ்ச்சி பிறக்கும். என்னை சார்ந்திருக்கின்றாய் நீ. அதிசயங்கள் பல உன் வாழ்வில் உண்டு. நல்லது நடக்கும்.